ஒரு எமோஷன் பாண்டிங் வந்து அந்த கார் கூட எனக்கு கனெக்ட் ஆனும்போது அப்போ எனக்கு ரொம்ப
எப்படி எமோஷனல் கனெக்ட் ஆகணும்? நீங்க சேடா இருக்கீங்க.
ஆமா சார்.
அந்த கார்ல போறீங்க.
ஆமா சார்.
அப்ப அதுக்கும் உங்களுக்கு எப்படி உயிர் இருக்குன்னு தோணுது?
தலையிலே மூளை அடிப்பேன். அது யாருக்குமே கேட்காது, எனக்கு மட்டும் தான் கேட்கும். ஏன்னா தலைக்கீழ காது இருக்கீங்களே.
நான் மற்றவங்க யார்கிட்டயும் நான் ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஏன்னா ஷேர் பண்ணாலும் அது திருப்பி நம்மளே பார்த்து சிரிப்பாங்க.
ஓகே, வேற?
ஃபார் எக்ஸாம்பிள் நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக நான் வந்து நைட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
அது என்னப்பா விளையாட்டு, கோட்டு மேலே போற.
அப்போ வந்து ஒரு பஸ் வந்து முன்ன மூவ் ஆயிட்டு இருக்கு. ஒரு அது ஒரு சின்ன வளைவு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே ஃப்ரெண்டில் எதுவும் எந்த ஒரு வெஹிக்கிளும் வரல, நம்ம ஓவர்டேக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஓவர்டேக் பண்ணுறேன்.
போனவன் அவனுக்கு முன்னால நான் போய் ஒரு அடி குப்புற விழுந்துட்டேன். ஸ்பீடு பிரேக்கர் நினைச்சிட்டு ஆட்டோக்காரன் இப்படி ஏறிட்டான் பாரு, டயரோட தடத்தை. உடனே பிறண்டு பாக்குறேன், அவன் கண்ணுல ஒரு மரண பயம்.
அந்த ஒரு பயத்துல வந்து எப்படியாவது இதை விட்டு வெளியே வந்துடணும், இந்த பைக் என்னை காப்பாற்றணும், அந்த ஒரு பயத்துல நான் வந்து பிரேக் பிடிச்சாலும் கண்டிப்பா போய் இடிச்சிருவேன்.
ஆஹா, இவனை ரத்த வெறியோட விரட்டுறான்னா இவன் ஒரு ரத்த வெறி பிடிச்ச வேங்க நினைச்சுக்கிட்டு என் மேல ஏறுற ஆட்டோல அவன் ஏறி போயிட்டான்.
டேய் தம்பி எப்படியாவது இந்த பிரச்சனையை விட்டு என்னை கொண்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூட்டு ரைஸ் பண்ணி அந்த சின்ன கேப்புக்குள்ள உள்ள விட்டுட்டேன். கிட்ட
அதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து உங்க பைக் தான் உங்களை காப்பாத்துன்னு நினைக்கிறீங்க.
அது அது வந்து காப்பாத்தல. பட்
அப்படிங்கிறப்ப நமக்குன்னு வந்துட்டு ஒரு ஜீவன் இருக்குன்னா அது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பைக் தான் என் ஹஸ்பண்டுக்கு அடுத்து.
சொல்றா ஐயா, எங்கடா போன? அழாத அப்பா சொல்லு, அப்பா பாத்துக்கடா சொல்றா, அப்பாட்ட அப்பா சொல்லுப்பா, யாரா உன்னை அடிச்சா சொல்லுப்பா, சொல்றா அப்பாட்ட.
என்ன எப்படி பேசுவீங்க ஒரு பைக்கோட எப்படி பேசுவீங்க? எனக்கு அது கியூரியஸா இருக்கு.
மீமோ வீட்டில் வேற இப்படி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு, எனக்கு என்ன பண்றதுனே தெரில. உன் கூட எங்கேயா போயிட்டு வந்தா ஃப்ரீயா இருக்கும்னு தோணுது.
நம்ம இன்னொரு லாங் டிரைவ் போலாமா? நம்ம இன்னொரு லாங் டிரைவ் போலாமா?
கண்ணை ஆன் பண்ணி பாருங்க, பாருங்க சார் எப்படி இருக்கு. அவங்க கண்ணை பார்த்தாலே ஒரு லவ் தானா வராதா சார்?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
இதுவே கூட யாருமே ஸ்கிராச் பண்ணக்கூடாதுன்னு பிபிஎஃப் யாருன்னா தொட்டா கூட எனக்கு கோவம் வரும். திடீர்
டாய் அமைதியா இருக்கணும்.
இப்போ வண்டினா ஸ்கிராட்ச் கிச்சு விழுங்க இப்படி அவனா திரும்ப தானே செய்வான் திருவிழால.
நக்கல்யா அவனுக்கு
கோவம் வருது, ஆனா வெளியில காட்ட முடியாது.
என்னம்மா ஒரு பார்க்கிங் நிக்கிறேன் அப்படி ஒருத்தன் ஆசையா
தூக்குமாமா தூக்கு. சார் ஆட்டோல கால் வைக்காதீங்க சார், என் மேல வைக்கிற மாதிரியே இருக்கு.
ஓஹோ சாரி.
உயிர் இருக்கு சார், அப்படிலாம் ட்ரீட் பண்ண முடியாது நீங்க. சார் உயிர் காட்டிட்டா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதே மாதிரி என்னுடைய காரை நான் தினசரி அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு உண்டானதை பூவெல்லாம் உள்ளர அந்த கிளாஸ்க்கு உள்ளர பூவெல்லாம் வச்சு
தினமும் நல்லா க்ளீன் பண்ணுவீங்களா? கிளீனிங் சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க. தினம் அபிஷேகம் பண்ணுவியாப்பான்னு கேளுங்க. யாரு கேட்டாலும் நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
காருக்கு ஏன் டெய்லி பூ வைக்கணும்னு தோணுது?
ஏன்னா இவ என் தாய் மீனாட்சி.
ப்ளஸ் என்னோட பைக் வந்துட்டு கத்தும், பேசும், கோவப்படும், எல்லாமே பண்ணும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்னால் நடு ரோட்ல கத்திட்டு ஆன்னு போக முடியாது, எனக்கு ரொம்ப ஆஃபா இருக்கும், எனக்கு கத்தணும்னு தோணும். அப்போ என்னோட எக்ஸாஸ்ட் எனக்கு பதிலாக கத்தும்.
நல்ல சீட்டா இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
ஆக்சுவலி வந்து குழந்தைக்கு வந்து ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தா அது மறந்துடும் சார். அந்த பைக்ல உட்கார வைக்க உட்கார வைக்கல அப்படின்றது. அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து எங்கேயாவது வெளியில கூட்டு போனா இல்ல ஏதாவது வாங்கி கொடுத்தா
இன்சென்சிபிலிட்டி நான் சொன்னல, அது இதுதான்.
சார் அது ஃபர்ஸ்ட் குழந்தை மாதிரி சார். அதனால ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு வந்து நல்லா நம்ம நிறைய பேம்பர் பண்ணிருப்போம், அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பார்ப்போம் சார்.
இல்ல எரிச்சலா இருக்கு சார்.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா? இவனை பாரு.